ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Selvakumari. Selvakumarifantacy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப் சூப்பர் சாட் பண்ணுங்கள். இன்றைக்கி வரலட்சுமி நோன்பு. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இன்றைக்கி வரலட்சுமி நோன்பு. எங்கள் வீட்டு வரலட்சுமி தான். நான் காலையிலேயே வந்து சாரீலாம் கட்டல, உடனே திட்டாதீங்க சாரீ கட்டலன்னு. மத்தியானம் எல்லோரையும் வீட்டுக்கு அழைக்கும் போது சாரீ கட்டலான்னு சாரீ கட்டல. ஏன்னா இப்போ வந்து சமைக்கணும் இல்லையா, நிறைய வேலை இருக்குது. அதனால் பூஜையை முடிச்சிடலாம். 10:30 மணிக்குள்ளே இன்றைக்கி பூஜையை முடிக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ ட்ரெஸ் பண்ணுறதுக்கெலாம் டைம் இல்லை. அதனால் வந்துட்டு நான் உடனே இது பண்ணிட்டேன். டக்கு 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 டக்குன்னு சமைச்சி சக்கரை சாதம், புளி சாதம், சுண்டல், வடை, பாயசம், அப்பளம், தயிர் சாதம் இதெல்லாம் வச்சேன். நான் தயிர் சாதம் மட்டும் இன்னும் தயிர் வரல, அதனால் வெயிட்டிங்க. அதுக்குள்ளே மணி 10:30 ஆகிடும். 10:20 10:10 ஆயிடுச்சு. ஸோ அதனால் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ நான் வந்துட்டு லக்ஷ்மிக்கு வந்து தாம்பூலம் கொடுத்தேன். சாரீ, உள்பாவாடை, ப்ளவுஸ் பீட்டு, வளையல், மஞ்சள், குங்குமம், பூவு, வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், பொட்டு எல்லாமே வச்சு அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு மகாலட்சுமியை தூக்கி அந்த சீர் மேலே வச்சுட்டேன். சின்ன மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணலான்னு ஃபஸ்ட்டு விநாயகருக்கு பூ போட்டு பூஜை பண்ணி முடிச்சுட்டேன். மகாலட்சுமியை எடுத்துக்கிட்டு வச்சுட்டு குங்கும அர்ச்சனை பண்ணுறேன். ஓ மகாலட்சுமியே நமக, ஓ மகாலட்சுமியே நமக, ஓ மகாலட்சுமியே நமகன்னு சொல்லிட்டு ஒரு 21 வாட்டி இல்லை 51 வாட்டி நான் சொல்லுவேன். ஸோ 100 வாட்டி கூட சொல்லலாம். போன வருஷம்லாம் டைம் இருந்தது. இந்த வருஷம் வந்துட்டு காலையிலேயே டைம் முடிகிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்கணும்னு 21 வாட்டி வந்துட்டு குங்கும அர்ச்சனை பண்ணி அதோட அப்படியே மல்லிகைப்பூவும் 21 மல்லிகைப்பூவும் மகிழம்பூவும் வச்சுருந்தேன். ஸோ அர்ச்சனைக்குன்னு. ஸோ அதையும் எடுத்து வச்சு அர்ச்சனை பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாமே 21 வாட்டி தான் பண்ணினேன். ஸோ இந்த குட்டி லக்ஷ்மிக்கு தான் நான் வந்துட்டு எப்போதுமே அர்ச்சனை கொடுப்பேன், அர்ச்சனை பண்ணுவேன். லக்ஷ்மி பூஜை எப்போதுமே இந்த குட்டி லக்ஷ்மிக்கு தான் பண்ணுவேன். ஸோ அதனால் வந்துட்டு குங்கும அர்ச்சனை எங்கள் பண்ணேன். கலசம் வச்சுருக்கேன், பின்னாடி பஞ்சமுக தீபம் ஏற்றிருக்கேன், வெள்ளி தீபம் ஏற்றிருக்கேன். வெள்ளி தீபம் பக்கத்துலேயே வந்துட்டு விநாயகர் வச்சுட்டேன். விநாயகருக்கு ஃபஸ்ட்டே பூஜை பண்ணி முடிச்சுட்டு காலை பூஜையிலே பண்ணி முடிச்சுட்டு எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இப்போ லக்ஷ்மி பூஜை இந்த டைமிங்கில் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு மல்லிகைப்பூ அர்ச்சனை பண்ணுறேன். மல்லிகைப்பூவும் மகிழம்பூவும் வச்சுருந்தேன். ஸோ அதை தான் அர்ச்சனை பண்ணேன். பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு நெய்வேத்தியம் பண்ணி தீப தூபம் எல்லாம் காமிச்சு தீபாராதனை லாஸ்ட்டாக எங்கள் வீட்டுக்காரர் காமிச்சு தேங்காய் உடச்சி கொண்டு வந்து வச்சாரு. நான் உட்காந்துட்டு பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். வீடு ஃபுல்லாக அவரே வந்து தீபாராதனைலாம் காட்டி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. நான் உட்காந்துட்டேன்றதுனால. ஸோ தேங்காய்லாம் உடச்சி எடுத்துகிட்டு வந்தார். இதில் வந்து நான் வந்துட்டு அப்பளம் வடை வைக்க மறந்துட்டேன். நான் ஆக்சுவலி ஏதாவது ஒரு குறை இருந்துகிட்டே தான் இருக்கும் வருஷத்துக்கு. செஞ்சு வச்சுட்டு சில விஷயம் மறந்துடுவேன் வைக்காமல். ஸோ அதில் வந்து இந்த வாட்டி அப்பளமும் வடையும் வைக்க மறந்துட்டேன். ஸோ தூபம் காட்டிட்டு தீபமும் காமிச்சோம். போய் வீடு ஃபுல்லாக எங்கள் வீட்டுக்காரர் காமிச்சிட்டு வந்தார். தேங்காய் உடச்சி கொண்டு வந்து தேங்காய் உடைக்க போயிருந்தார். நான் அதுக்குள்ளே வந்துட்டு எந்திரிச்சு தீபம் தூபம்லாம் காட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
ஸோ உங்கள் வீட்டில் வரலட்சுமி நோம்புலாம் எப்படி பண்ணுவீங்க? நான் 11 வருஷமாக வரலட்சுமி நோம்பு வைக்கிறேன். வரலட்சுமி நோம்பு வச்சா ரொம்ப ரொம்ப சூப்பராக பாசிட்டிவான வைப்பு கிடைக்கும். கண்டிப்பாக எல்லாருமே உங்கள் குலதெய்வத்தை நினச்சி பூஜையை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு எல்லாருமே ஏதாவது ஒரு வேண்டுதல் வைங்க சாமிக்கிட்ட, கண்டிப்பாக அது நடக்கும். ஸோ இதான் என்னோடய வரலட்சுமி, பின்னாடி இருக்காங்களா அவங்க வரலட்சுமி கலசம். ஸோ இதுதான் என்னோடய நோன்பு. இந்த வருஷம் தான் என் வாழ்க்கையிலே 11 வருஷமாக வரலட்சுமி நோம்புல இதுதான் ரொம்ப சிம்பிளாக பண்ணுற ஒரு விஷயம். ஜஸ்ட்டு ஒரு 11 பேர் தெருவில் உள்ளவங்களை மட்டும்தான் கூப்பிட்டு தாம்பூலம் கொடுக்க போகிறேன். 40 பேர் 50 பேர்லாம் வந்திருக்காங்க. நான் வாடகை வீட்டில் இருந்தப்போ அந்த தெருவில் இருந்தெல்லாம் கூட்டிகிட்டு வந்து கொடுப்பேன். இந்த வருஷம் எங்கள் வீட்டில் ரொம்ப வீடு கட்டிகிட்டு இருக்கேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதுவே வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் இந்த பூஜையே பண்ணினேன் இன்றைக்கி. ஏன்னா அவ்வளோ சுத்தமாக கையில் காசு இல்லை, ஜீரோ அப்படிங்கிற நிலமையில தான் பூஜை ஸ்டார்ட் பண்ணேன். எங்கே எங்கேருந்தோ வந்துச்சு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எப்படியும் அப்படி இப்படின்னு ஒரு 5000 ரூபாய் செலவாயிடுச்சு. பலகாரம்லாம் நானே செஞ்சு வச்சு தான் படைப்பேன். ஆனால் இந்த வருஷம் வாங்கி வச்சேன். ஸோ எங்கள் வீட்டுக்காரர் நான் பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போதே வெளிலலாம் தீபம்லாம் காமிச்சு எடுத்துகிட்டு வந்தார். தேங்காய் உடச்சி கொண்டு வந்து கொடுத்துட்டு அப்படியே வாங்கி நான் லாஸ்ட்டாக ஃபைனலாக சாமிக்கிட்டையும் பூஜையை பண்ணிவிட்டு எல்லாம் முடிச்சுட்டு பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்தேன். அப்புறமா எங்கள் ஹஸ்பண்டும் வேலைக்கு போகிறேன்னு சொல்லி கிளம்புனாங்க. வாங்க எல்லாரும் சாமி கும்பிடலாம். எல்லாருக்கும் வரலட்சுமி சாமியோட அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கட்டும். ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக. எனக்கு வந்துட்டு ஸ்லோகன் தெரியாது, மகாலட்சுமி ஸ்லோகன். ஸோ அதனால் நான் மகாலட்சுமியே நமக சொல்லி தான் மகாலட்சுமி எங்கள் குலதெய்வம் எங்கள் ஊர் தோப்பமா சாமி எல்லாரையும் கும்பிட்டு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். அடுத்த வருஷம் நம்ம புது வீட்டில் வைக்கலாம். இந்த வருஷம் இந்த வீட்டிலே இருக்கட்டும். போன வருஷம் இன்னைக்கு தான் வந்துட்டு நாங்கள் வீடு கட்டுறதுக்காக அட்வான்ஸ் கொடுத்தோம் 5001 ரூபா. அதுக்கப்புறம் 2 மாதத்துக்கு அப்புறமா தான் ஸ்டார்ட் பண்ணோம். I think so நவம்பரில் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு வருஷத்துக்குள்ளே முடிக்க முடியல எங்களால். ஸோ அடுத்த வருஷம் வரலட்சுமி நோன்பு புது வீட்டில் மேலே வைக்கலாம். Okay, thank you.